வணக்கம் நண்பர்களே, கார்த்தி சௌந்தர் நாவல்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு தபுதாரன், அத்தியாயம் ஐந்து. பர்தா அணிந்த பெண்ணை தன்னோடு ரங்கா அழைத்து கொண்டு போக கண்மணி மறுபடியும் வெளியே வந்து அமர்ந்து கொண்டார். அடுத்து வருபவர்களுக்கு பக்கமும் பார்த்து பரிமாற எண்ணி ரங்கா உள்ளே நுழைந்து கட்டிலில் அமர பர்தா அணிந்த பெண் கதவை தாளிட்டு விட்டு வந்து அவன் அருகில் நின்றாள். உக்கார்புல, முகம் காட்ட மாட்டா சரி, பேசவாவது செய்வியா இல்ல ஊமையாதான் நிப்பியா? இல்ல, பேசுவேன் என்று அவன் அருகே சற்று இடைவெளி விட்டு அமர, படிக்கிறியா? ஆமா, பிகாம் படிக்கிறேன், ரெண்டாவது வருஷம். எங்க? நம்ம பக்கத்துக்கு தெருவுல ஒரு காலேஜ் இருக்கே, அங்கேயா? ம், ஆமா. நல்லா படிப்பியா? ஓரளவுக்கு. அப்புறம் எதுக்கு இங்க வந்திருக்க? நீங்க கூட பாக்குறதுக்கு நல்ல மாதிரி தான் தெரியுறீங்க, நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்க என்ற அவள் கேள்வியில் அவளை ஒருமுறை கூர்ந்து பார்த்துவிட்டு மெலிதாக சிரித்து கொண்டான். பின்னே அவனை பார்த்தாலே பயந்து ஒதுங்கும் கூட்டம் உண்டு. அல்லது பொறுக்கி, அயோக்கியன், கொள்நஞ்சக்காரன், இரக்கமில்லாதவன், பணத்தாசை பிடித்தவன் என்றெல்லாம் சொல்லும் ஒரு கூட்டம் உண்டு. அவர்களுக்கு மத்தியில் தன்னை சில நிமிடங்கள் மட்டுமே பார்த்திருக்கும் சிறு பெண் எப்படி சொல்கிறாளே என்று அவனுக்கு தோன்றியது. அதோடு கூட இன்னொரு விடயமும் தோன்றியது. தன் உடலை விற்று பிழைக்கிறவள் என்றாலும் அவளிடம் கேட்கக்கூடாத கேள்விகள் என்று சில இருக்கிறது. முன்பொருமுறை கண்மணி அவரிடம் பகிர்ந்திருக்கிறாள். நீ ஏன் இந்த வேலைக்கு வர? உனக்கு காசு இல்லைன்னா வேற ஏதாச்சும் வேலைக்கு போகலாமே. உன் வீட்டுக்கு தெரியுமா? உன் புருஷனுக்கு தெரிஞ்சா என்ன பண்ணுவ? உனக்கு என்ன அப்படி ஆம்பளைங்க கேக்குது? நீ உண்மையிலேயே இதெல்லாம் சந்தோஷமா பண்றியா? போன்ற கேள்விகளை தவிர்த்து விட வேண்டும் என்று கண்மணி அவனுக்கு சொல்ல இருக்கிறாள். இந்த சூழ்நிலைக்கு ஒரு பெண் வருகிறாள் என்றால் அதற்கான காரணங்களும் விளக்கங்களும் அவளுக்கு மட்டுமே தெரியும். அதை தெரிந்து கொள்வது, அந்த காரணம் ஏற்புடையதா என்று சரிபார்ப்பது, அவளை நியாயம் தீர்ப்பது எல்லாம் உண்மையில் ஒரு பெண்ணை வதைக்கும் என்று சொல்ல இருக்கிறார். கண்மணி அக்காவே அவனுக்கு பல வருடங்களாக தெரியும். அவனது தேவைகளை தீர்த்து கொள்ள வந்து போவது சில வருடங்களாகத்தான். ஆனால் அதற்கு முன்னிருந்தே அவரை பழக்கம். தவறான தொழில் செய்கிறார் என்று எல்லாருக்குமே தெரியும் என்றாலும் அவர் எந்த ஒரு பெண்ணையும் வற்புறுத்தி இந்த தொழிலில் ஈடுபடுத்தியது கிடையாது. கஷ்டப்படும் பெண்கள் உதவி என்று வந்து கேட்கும்போது அவரால் அவர்கள் உடலை பணயம் வைத்து அந்த பெண்களுக்கு உதவி செய்து தர முடியும். அதுவும் அந்த பெண்ணின் முழு சம்மதம் இருந்தால் மட்டுமே. கண்மணியிடம் வந்து போகும் பெரும்பாலான பெண்கள் பண தேவைக்காகவும் குடும்ப சுமையை குறைப்பதற்காக மட்டுமே வருபவர்கள். அதிலும் நிரந்தரமாக அவர்கள் இதே தொழிலை செய்வதில்லை. அவர்களுக்கென்று ஒரு வழி பிறந்துவிட்டால் கண்மணி அக்காவை அவர்களை அங்கு வரவிடுவதில்லை. வாழுவதற்கு வழியே இல்லை, உதவ யாரும் இல்லை என்னும் பட்சத்தில் சில நாட்கள் அவர் அடைக்கலம் கொடுப்பார். அதனால் அவரிடம் பெண்கள் எவரும் தங்குவது கிடையாது. வருவதும் போவதுமாக இருக்கும் பெண்களே அதிகம்.
அன்றைக்கு தேதியில் யாரெல்லாம் இருப்பார்கள் என்றும் அவருக்கு தெரியாது. குறைந்தது இருபது பெண்கள் வரை அவருக்கு பழக்கம் என்றாலும் இருபது பேரும் ஒரு நாளில் வந்து வேலை செய்ய மாட்டார்கள். ஆம், அவர்கள் வேலைக்கு வந்தவர்கள் என்றுதான் கண்மணி சொல்லுவார். கண்மணி அக்காவிற்கு ஒரு பங்கு கொடுத்துவிட்டு மீதி பணத்தை அவர்களே எடுத்துக்கொண்டு செல்வார்கள். அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கவும் வீட்டை பராமரிக்கவும் அதிகாரிகளிடமிருந்து அவர்களை பாதுகாக்கவுமே அந்த பணத்தை அவர் செலவழிக்கிறார் என்று ரங்கனுக்கு தெரியும். தெரிந்திருந்தும் அவன் அப்படி ஒரு கேள்வி கேட்டதை நினைத்து நகைத்துக் கொண்டான். அதனால் அவளிடம் இயல்பாக பேசினான். என்ன பார்த்து நல்லவன் மாதிரி இருக்கேன்னு சொன்ன மொத ஆள் நீதான்ல. ஏன் அப்படி? அது அப்படிதான், உனக்கு புரியாதுல. அது விடு, எனக்கு பேசிக்கிட்டே தான் செய்யணும். சும்மா வந்தோம் படுத்தோம் போனோம்னு இருக்கக்கூடாது, சரியா? நான் என்ன மரமா? எனக்கும் உணர்ச்சிகள் இருக்குல்ல என்று அவள் சிரித்தாள். நல்லா பேசுற என்றவன் அவளை அணைத்தபடி கட்டிலில் சரிந்தான். ரங்கனும் பாத்திமாவும், ஆம், அந்த பர்தா அணிந்த பெண் தபசம் பாத்திமாதான், வெகுநேரம் கலவி கொண்டார்கள். ஏதேதோ பேசினார்கள். இருவரும் மாறி மாறி உச்சம் அடைந்தார்கள். திருப்தியுடன் விலகி படுத்தார்கள். ஆனால் ரங்கன் அவள் முகத்தை மட்டும் பார்க்கவில்லை. கண்கள் மட்டும் தெரிந்தபடி அவன் அருகில் படுத்திருந்தாள். கட்டிலில் நிமிர்ந்து அமர்ந்தபடி, உனக்கு அப்படியே என்ன பண கஷ்டம் என்றவனை அவள் திரும்பி பார்க்க, இல்ல, இங்க வர பொண்ணுங்க எல்லாமே ஏதோ கஷ்டத்துக்கு தான் இங்க வரோம், அதான் கேட்டேன் என்றான். ஆடைகளை அணிந்து கொள்ள ஆரம்பித்தவள், அப்பாவுக்கு உடம்பு முடியல, வீட்டு செலவு படிப்பு செலவு கூட மருந்து செலவும் சேர்ந்துருச்சு. என்னால முடிஞ்ச அளவு வீட்டு சுமையை குறைக்கலான்னு பார்த்தேன். எங்க தேடியும் வேலை கிடைக்கல. வீட்டு வேலை செய்யறது கூட முயற்சி பண்ணேன். யாருனே தெரியாத பொண்ணுக்கு யாரும் வேலை தர மாட்டேங்கிறாங்க. அதுக்குள்ள எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும்னு நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க. வேற வழி இல்லாம இங்க கண்மணி அம்மா கிட்ட வந்தேன். சரின்னு சொல்லியிருக்காரே ஹ என்று சிரித்தான். ஆமா, அவங்க சம்மதிக்கல. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் வந்தேன். அவங்க புரிஞ்சுக்கிட்டு யாருக்கோ சொல்லிவிட்டாங்க. கண்ணி கழியாத பொண்ணுன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பேசினாங்க. எனக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்டி அம்மாவுக்கு வீட்டுக்கும் செலவுக்கு காசு கொடுக்கறதுக்கு வசதியா இருந்துச்சு. இதெல்லாம் பழகிக்கிட்டியா? சமாளிச்சிடுவியா? பின்னாடி கல்யாணம் பண்ணும்போது பிரச்சனை ஆனா என்ன பண்ணுவ? நான் மகாராணியா என்ன? எப்படியும் என்னை மாதிரி கஷ்டப்படுற ஒருத்தனை தான் நான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அவன் புரிஞ்சுப்பான். கஷ்டப்படுற ஆளுகளுக்கு கன்னித்தன்மை தான் ஒரு கேடா என்று சொன்னவள் முகத்தை அவனால் ஆராய முடியவில்லை. கருப்பு பர்த்தா அவள் முகத்தை மறைத்திருந்தது. அவள் கண்களையே கூர்ந்து பார்க்க, என்ன பாக்குறீங்க? உங்களுக்கு உடம்பு தேவைப்பட்டுச்சு, நீங்க இங்க வந்தீங்க. எனக்கு பணம் தேவைப்பட்டுச்சு, நான் இங்க வந்தேன். தேவை இருந்ததாலதான் ரெண்டு பேருமே வந்தோம். அதை தீந்து போனா போயிட போறோம். இதுல தப்பா சரியான்னு யோசிச்ச மனச இதுக்குள்ளேயே அடைச்சு வச்சுக்க விரும்பல. இப்படியே இருக்கிறது என்னோட நோக்கம் இல்ல.
ஒன்னும் இல்ல, வித்தியாசமா இருக்க என்றான். நடைமுறையே சொல்றேன், எனக்கு படிக்கணும், படிப்பை விட முடியாது. எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு படிச்சிட்டேன்னா கண்டிப்பா ஒரு வேலைக்கு போயிடுவேன், அதுக்கப்புறம் கவலை இல்ல என்று கனவோடு பேசியவளுக்கு இந்த சமூகம் உதவி செய்யவில்லையே என்றும் அதில் அவனும் ஒருத்தன் என்றும் அவன் யோசிக்கவில்லை. நல்லா இருந்தா சரி, எனக்கு திருப்தியா இருந்துச்சு, இன்னைக்கு உனக்கும் தானே என்று கேட்டவனுக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் அமைதியாக நின்றாள். டபுள என்று அவள் கையில் காசை திணித்துவிட்டு எழுந்து வெளியே சென்றவன் ஒருமுறை அவளை திரும்பி பார்த்து புன்னகைத்து விட்டு சென்றான். அவள் திரும்ப அவனுக்கு புன்னகைத்தாளா அல்லது அவனை முறைத்தாளா என்று அவனுக்கு தெரியாது. பர்தாவிற்குள் இருந்த அவளுக்கே வெளிச்சம். வசந்தனின் மனைவி ரேவதியும் தாரங்கனும் பேசிக் கொண்டிருந்ததில் பொழுது போனதே தெரியவில்லை. எப்படி தெரியும்? அவர் பேசிக் கொண்டிருந்தது அவரது மனைவியை பற்றி அல்லவா? மணி ஆறு ஐம்பது என்று காட்ட அப்போதுதான் வண்டியை கொண்டு வந்து வேப்ப மரத்து அருகில் நிறுத்திய வசந்தன் பொறுமையாக தனது அலைபேசியில் மணி பார்த்தபடி இறங்க, எம்புட்டு நேரம் சென்று வாரான் பாரு, காப்பு தண்ணி இருந்தா ஊத்திட்டு வாத்தா, களைச்சு போய் வாரான் என்று தாரங்கன் சொல்ல மெதுவாக நிலைக்கதவை பிடித்து எழுந்தவள் வசந்தனுக்கு குடிப்பதற்கு காஃபி எடுத்து வர போனாள். ரெண்டு லோடு அடிக்கணும்னு சொன்னானுவ, கடைசியில மூணு லோடு ஆயிப்போச்சு, ஏதாச்சும் சாப்பிட்டல தாத்தா என்று வந்து நாற்கட்டிலில் அமர, அவருக்கு இன்னைக்கு பசிச்சா பெரிய விஷயம்தான் என்று சிரித்தபடி அவனுக்கு காஃபியை நீட்டினாள் ரேவதி. என்ன அவர் பொஞ்சாதி கதையா என்று வசந்தனும் சேர்ந்து சிரிக்க, ஏலே நீ இவளை எப்படியெல்லாம் டாவடிச்சு கட்டிக்கிட்டேன்னு எனக்கு தெரியும், அதனால அடக்கமா இருல என்று சிரிக்க மூவருமே சிரித்தனர். காபி தண்ணியை குடிச்சிட்டு போய் குளிங்க என்று அவள் விரட்ட, சரிதா உன் வீட்டுக்காரன் வந்துட்டால நானும் கிளம்புறேன் என்றார். அட இருங்க தாத்தா, தோசை சுட்டு தரேன், மதியம் வச்ச சாம்பார் இருக்கு, சாப்பிட்டுட்டு போகலாம் என்றாள் ரேவதி. புருஷனும் பொண்டாட்டியும் என்னை விட மாட்டிய போலையே என்று அவர் எழுந்து கொள்ள, சரி போய் சும்மாரோ, சமைக்க வேணாம், நான் குளிச்சுட்டு எடுத்துட்டு வாரேன் என்று அவன் பின்பக்கம் சென்றான். சரி பொறுமையா வா என்று அவர் எழுந்து தனது வீட்டிற்கு கிளம்பினார். சற்று நேரத்தில் குளித்து முடித்து வந்தவன் ரேவதியிடம் வந்து, ரேவா மூணு பேருக்கு தோசை சுட்டு அடுக்கு, கூடையில கொண்டு போய் அங்கேயே சாப்பிட்டுட்டு வருவோம், தாத்தா தனியா என்னத்த சாப்பிடுவாரு, உனக்கும் காலார நடந்து மேனிக்கு இருக்கும்ல என்று சொல்ல மூவருக்குமாய் தோசை வார்த்தவள் வசந்தனோடு கிளம்பினாள். நூறடி தூரத்தில் அவர் வீடு தனியாக இருக்க, தாத்தா என்று குரல் கொடுத்தபடி உள்ளே நுழைந்தான் வசந்தன். வாடா என்று கட்டிலில் இருந்து எழுந்தமர்ந்தவர் ரேவதியும் உள்ளே நுழைவதை பார்த்து, உள்ளதாச்சி பிள்ளை எதுக்குடா அலக்களிக்கிற, இப்படி வாத்தா இங்க உட்கார் என்று அவர் அருகில் இருந்த நாற்காலியை காண்பித்தார். இருக்கட்டும் தாத்தா, அந்த டாக்டர் அம்மா நடக்கணும்னு சொல்லியிருக்கல, அப்பதான் நல்லதான், இங்கனக்குள்ளேயே நடக்கலாம்னு வந்தேன் என்று முந்தானையை எடுத்து முகத்தை துடைத்தபடி அமர, வேர்க்குது வர பிள்ளைக்கு படப்படன்னு வருதாத்தா, தண்ணி குடிக்கியா என்றார் காற்றாடியை அவள் பக்கம் திருப்பியபடி. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தாத்தா, அடுக்கலையில நின்னேல அந்த வைக்கதான் சரியா போயிரும், நீங்க வாங்க சாப்பிட உட்காருவோம் என்று மூவரும் அமர்ந்து சாப்பிட, தாத்தா நாளைக்கு விடிய முன்ன உழவடிக்க போயிருவேன், எப்படியும் எட்டு ஒன்பது மணிக்கு முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் பாப்போமா என்று கேட்க, சரிடா பொறுமையா வா, என்ன அவசரம் என்றார். நாளைக்கு என்ன செய்ய போறிய, பொருள் ஒண்ணும் வாங்கலையே என்றாள் ரேவதி. இவன் தான் களிகிண்டு ஒண்ணு சொன்னா, கேப்ப கொஞ்சம் கிடக்கல அது போதும் என்று தாத்தா சொல்ல, தாத்தா கேப்ப இல்ல உளுந்து, நான் காலையில வாங்கிட்டு வரேன் என்றான் வசந்தன். உளுந்தா? அப்ப தோல் இருக்கிற மாதிரி வாங்கு என்று உணவை முடிக்க, இன்னும் ஒரு தோசை வச்சுக்கலாம்ல என்றாள் ரேவதி. இல்லத்தா போதும், இலவிட்ட சோறு சாப்பிடலாம்ல வசந்தா, தோசையை தின்னா என்னத்தை உடம்புல விட்டோம், சோறு கொஞ்சம் கொண்டு வந்த தாத்தா, அவரு ரசம் கொஞ்சம் சாப்பிடுவார்ல என்று மூவருமாய் சாப்பிட்டு முடிக்க அன்றைய பொழுது அவர்களுக்கு முடிந்தது. அத்தியாயம் ஆறு. தனது தற்சமய நாயகியான ரேகாவுடன் உல்லாசமாக நேரம் கழித்துக் கொண்டிருந்த சுல்தான் அவளில் மயங்கி போயிருக்க, எப்ப டார்லிங் நம்ம பாரிஸ் போக போறோம் என்று அவனது மடியில் தவழ்ந்தபடி கேட்டாள். சீக்கிரமே என்றவளை ஆட்கொள்ள ஆரம்பித்திருந்தாள். சுல்தானின் பணபலம் அதிகாரபலம் எல்லாம் தெரிந்து அவனோடு ஒட்டி கொண்டவள்தான் ரேகா. அவனுக்கு சொந்தமான விளம்பர நிறுவனத்தில் மாடலாக இருந்தவளின் அழகு அவனுக்கு பிடித்து போக அவளை அதன்பின் அவனுக்கே ஆசை நாயகியாக வைத்துக் கொண்டான். சுல்தானிடம் அவ்வப்போது வந்து போய்க் கொண்டிருந்தவள் இப்போது அவனது மாளிகையிலேயே இருக்கிறாள். அந்த மாளிகைக்குள் கிட்டத்தட்ட எல்லா அதிகாரமும் அவளுக்கு இருந்தது, சுல்தானின் அறைக்குள் நுழைவதை தவிர. சுல்தான் எப்போதெல்லாம் நினைக்கிறானோ அப்போதெல்லாம் அவளை சந்திப்பதற்கும் அவளுடன் நேரம் செலவழிப்பதற்கும் அவளுக்கென்று எல்லா வசதிகளும் கொண்ட அவளது அறையில் சந்திப்பான். ரேகா கிட்டத்தட்ட அந்த வீட்டின் ராணி போலத்தான் இருந்தாள். அவளுக்கு விருப்பமான உணவில் ஆரம்பித்து அவளுக்கு விருப்பமான நேரத்தில் வெளியே போவது வருவது என்று அவள் இஷ்டப்படிதான் இருந்தாள். அவளது மனதில் ஆணித்தரமாக விதைக்கப்பட்ட விஷயம் என்னவென்றால், சுல்தான் அவளிடம் மயங்கி இருக்கிறான், அவனது வீட்டின் அதிகாரம் முழுக்க தனக்கு கொடுத்துள்ளான் என்பதே. தன்னுடைய இருபதுகளின் தொடக்கத்தில் இருப்பவளுக்கு தெரியும் சுல்தானுக்கும் தனக்கும் அதிக வயது வித்தியாசம் இருக்கிறது என்று. ஆனாலும் அவனது பணமும் செல்வாக்கும் அவளுக்கு போதையாக இருந்தது. கிட்டத்தட்ட அவன் மேல் பைத்தியமாக மாறியிருந்தாள் என்றே சொல்லலாம். அவனை திருமணம் செய்து கொள்ளவும் அவனோடு வாழ்க்கை முழுவதும் வாழவும் வேண்டும் என்பது அவளது எண்ணம்.
பாரிஸ் செல்ல வேண்டும் என்று விரும்புவது கூட அங்கே வைத்து பிரம்மாண்டமாக திருமணம் நடத்தி அவனை கைப்பற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆனால் சுல்தானின் பதில் எப்போதுமே பொதுப்படையான ஒரு வார்த்தையாகவே இருக்கும். தனக்குள் மயங்கி கிடக்கும்போது அவனிடம் என்ன கேட்டாலும் அவளுக்கு கிடைத்துவிடும் என்பதால் அவனோடு தனிமையில் நெருங்கி இருக்கும் சமயம் இப்படியான கேள்விகளும் ஆசைகளும் அவளிடத்தில் துளிர்க்கும். சீக்கிரமே என்று அவனது பதிலில் சிலிர்த்தவள் அவனுக்குள் எண்ணம் எண்ணமாய் தொலைந்து போக ஆரம்பிக்க சுல்தானின் அலைபேசி சினுங்கியது. ஒரு குரூர சிரிப்புடன் அதனை எடுத்தவன் காதில் வைத்த நொடி அவன் காதில் விழுந்த செய்தியில் நைஸ் என்று சொல்லி அழைப்பை துண்டித்துவிட்டு படுக்கையிலிருந்து எழுந்து கொண்டான். என்னாச்சு டார்லிங் என்று அவனது விலகலை விரும்பாமல் அவனை இழுக்க, நத்திங் பேபி, கிளம்பணும் என்று எழுந்து உடையை மாற்றிக்கொள்ள, என் கூட இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாமே என்றாள் அவன் மேல் உள்ள மோகத்தில். நான் உனக்கு மட்டும் சொந்தம் கிடையாது ரேகா என்று அவன் தனது கைபேசியை எடுத்துக்கொள்ள, நானும் இப்படி பேசினாதான் உங்களுக்கு தெரியும், நீங்க தேடும் போது நானும் ஒரு நாள் இப்படி இருக்காம போறேன், பார்த்துக்கிட்டே இருங்க என்றவள் குழவாய் மிரட்ட, பை என்று அவள் கன்னம் தட்டி புன்னகைத்து விட்டு சென்றான். அதில் நான் நினைக்கிறவரை நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம் என்ற பதில் பொதிந்திருந்ததை அவள் அறியவில்லை. ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் இருந்த ஒரு பாழடைந்த கட்டிடத்தின் அருகே அந்த இடத்திற்கு சற்றும் சம்பந்தமே இல்லாத சொகுசு கார் வந்து நிற்க அதிலிருந்து இறுகிய முகத்துடன் இறங்கினான் சுல்தான். ஏற்கனவே அவனுக்காக அங்கே அந்த கட்டிடத்தில் சிலர் காத்து கொண்டிருக்க தனது காட்ஸ் பக்கவாட்டில் நடக்க அந்த கட்டிடத்திற்குள் நுழைந்தவன் கதவுகள் இல்லாத அறைகள் ஒவ்வொன்றாய் முன்னேறி கடைசி அறைக்குள் நுழைய அவன் நுழைந்ததும் அவனுக்கு சலாம் வைத்தனர் அங்கிருந்த சில அடியாட்கள். ஒரு அடியாள் சுல்தானுக்கு ஒரு நாற்காலியை எடுத்து போட்டு பின் நகர சுல்தானின் பார்வை வெற்றியை தொட்டது. அவன் புரிந்து கொண்டு சுல்தானுக்கு எதிரே ஒரு நாற்காலியில் கட்டப்பட்ட நிலையில் அடித்து துவைக்கப்பட்டு அமர்ந்திருந்தபடி மயக்கத்தில் இருந்தவன் கன்னத்தை தட்டி அவனுக்கு விழிப்பு வர செய்தான். மயக்க நிலையிலிருந்து மெதுமெதுவாக கண்களை திறந்தவன் தனக்கு எதிரே சுல்தான் அமர்ந்திருப்பதை பார்த்ததும் ஒருமுறை நிமிர்ந்து பார்த்து மறுபடியும் சோர்ந்து போய் கண்களை மூட சுல்தான் கண்களில் குரோதத்துடன் குனிந்து அவனது முகத்தில் வழியும் ரத்தத்தை பார்த்து கொண்டிருந்தான். சுல்தானின் ஆராய்ச்சி பார்வைக்கு நடுவே மாட்டிக்கொண்டவன் அவனை பற்றிய தகவல்களை சொன்ன வெற்றி சுல்தானின் பதிலுக்கு காத்திருக்க நாற்காலியிலிருந்து எழுந்து கொண்டவன் இரண்டு கைகளையும் பேண்ட் பாக்கெட்டில் விட்டுவிட்டு நோ யூஸ் என்று தலையை சிலுப்பிக் கொண்டு பின்னே நகர்ந்தான். நாற்காலியில் அமர்ந்தவன் மேலிருந்த பார்வையை எடுக்காமல், நான் இன்னும் ஒரு நாள் வச்சு பார்க்கவா என்று வெற்றி கேட்டான். வேஸ்ட் ஆஃப் டைம் என்று வெற்றியிடம் சொன்னவன், well trained, hats off man என்று எதிரே அமர்ந்தவனை பாராட்ட முகத்தில் ரத்தம் வடிந்து உதடு வீங்கி கன்னம் பெயர்ந்த நிலையிலும் அவன் புன்னகைக்க முயன்றான். அவன் புன்னகைத்த நொடி அவனது இதயத்தில் துப்பாக்கியின் குண்டு நுழைய குண்டின் வேகத்திற்கு அவன் உடல் சற்று எம்பி அடங்க அவன் உயிர் சத்தமில்லாமல் பிரிந்தது.
விடியும் முன்னே எழுந்து உழவடிக்க சென்ற வசந்தன் வீடு வந்து சேர்ந்த போது மணி ஒன்பதுக்கு மேல் ஆகியிருந்தது. குளித்து முடித்து வந்தவன் சாப்பிடுவதற்கு பழைய சோறும் கருவாட்டு தொக்கும் வைத்த ரேவதி தண்ணீரை எடுத்து வைத்தபடி அவன் அருகே அமர, சாப்பிட்டியா ரேவா என்ற கேள்விக்கு, உம் ஆச்சு, அள்ளி சாப்பிடுங்க, சாப்பிடும்போது பேசினா உடம்புல ஒட்டாதுன்னு எங்க அப்பா தான் சொல்லும் என்று காலை திருப்பி வைத்து மாறி அமர, கீழே உட்கார கஷ்டமா இருக்குல்ல, அப்புறம் ஏன் உட்கார்ற? அதெல்லாம் நல்லதுதான், நீங்க வெரச சாப்பிட்டு கடத்தெருவுக்கு போயிட்டு வாங்க, தாத்தா நமக்கு தான் காத்து கிடப்பாரு. ம் உளுந்தும் கருப்பட்டியும் போதும்ல? போதும், சுக்கும் ஏலக்காயும் வீட்டுல இருக்கு என்று அவள் சொல்ல வசந்தன் காலை உணவை முடித்துவிட்டு கடைக்கு கிளம்பினான். வசந்தன் வருவதற்குள் தாத்தாவிற்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு ரேவதி பொடிநடையாக அவர் வீட்டிற்கு நடந்து போக வாசலிலேயே அமர்ந்திருந்தார் தாரங்கன். என்னத்தா நீ மட்டும் வார, உன் புருஷன் இன்னும் வரலையா என்று அவளுக்கு திண்ணையின் அருகே நாற்காலி எடுத்து போட, வந்துட்டார் தாத்தா, கடத்தருவுக்கு போயிருக்காரு, இப்ப வந்துருவாரு, நம்ம எல்லாத்தையும் எடுத்து வைப்போமா என்றாள். சரி வா என்ற திரைக்கை அம்மிக்கள் என எல்லாம் எடுத்து வைக்க தண்ணீர் கூட இரண்டு குடம் பிடித்திருந்ததை தூக்கிச் சென்று வீட்டின் ஒரு புறம் வைத்தார். எப்போதுமே அவர்கள் சமைக்கும் இடம் அதுதான். அந்த பக்கம் சமைக்கும் போது கிராமத்தின் வயல்வெளிகளும் சற்று நன்றாகவே தெரியும் என்பதால் வசந்தன் அங்கேதான் சமைக்கச் சொல்லுவான். இவர்கள் இருவரும் ஒவ்வொன்றாய் எடுத்து வைக்க, என்னடி ரேவதி, இன்னைக்கு என்ன படம் என்று அந்த பக்கமாய் நடந்து போன பெண் ஒருத்தி கேட்க, உளுந்தங்களிக்கோ. என்னடி அம்மா அது, கறிகிரி சமைச்சு போட்டு படம் போடுவேன்னு பார்த்தா நம்ம கிட்ட களியத்தான் கிட்ட உரியல. படம் போடுறப்போ சில பேர் கேக்குறாங்கக்கா, அதான் செய்யலாம்னு. பட்டணத்துல இருக்க மக்களுக்கு களி கூட பெரிய அதிசயமாத்தான் தெரியுது என்று சிரித்துக்கொண்டே வேலையை பார்த்தாள். சரி சரி கிண்டி வை, என் மகளுக்கு இத்தனை எடுத்துக்குவேன் என்று அந்த பெண்ணும் கடந்து செல்ல வசந்தன் வந்து விட்டான். ஏலக்காய மறந்துட்டேவா என்று சொன்னபடியே சரக்கை இறக்கியவன், வீட்டுல இருக்கா எடுத்துட்டு வரவா என்று கேட்க, ஒரு பொருள் உருப்படியா வாங்கிட்டு வராதியே, எப்ப பாரு என்னத்தையாவது மறக்கிறது என்று அவள் பொரிந்தாள். ஏட்டி என்று வசந்தன் இழுக்க, அட இருங்கடா, போன தடவை சமைச்சோம்ல, உள்ள கிடக்கும், நான் எடுத்துட்டு வரேன், ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணாதியே என்று தாரங்கன் பேச்சை முடித்தார். உம்மோட பேத்திய ஒன்னும் சொல்லிடக்கூடாது என்று அவரை விளையாட்டாய் முறைத்தவன் கேமரா எடுத்து காணொலி எடுப்பதற்கு வாகாக செட்டிங்ஸ் வைத்து ரேவதியிடம் கொடுக்க தாத்தா சொல்ல சொல்ல வசந்தன் சமைக்க ஆரம்பித்தான். முதலில் தோல் நீக்கப்படாத உளுந்தை பொன்னிறமாக வறுத்து அதனை திரிகையில் போட்டு திரித்து எடுத்துக் கொண்டார். கருப்பட்டியை சிறிதளவு நீர் ஊற்றி பாகுப்பதம் வந்ததும் வடிகட்டி எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் வைத்துவிட்டு அரைத்த உளுந்தை தண்ணீர் சேர்த்து கரைத்த பின் அடுப்பில் சுடுதண்ணீர் வைக்க அது கொதிநிலை வந்தவுடன் உளுந்த கரைசலை சேர்த்து விடாமல் கிண்டினார். உளுந்து வெந்து வரும் சமயத்தில் கருப்பட்டி பாகினை சேர்த்து இன்னும் நன்றாக கிண்டி அதோடு கூட ஒரு கிண்ணம் அளவு நல்லெண்ணெய் ஊற்றி ஏலக்காய் சுக்குத்தூள் போட்டு சுண்டி வரும்போது இறக்கி வைத்தனர். உளுந்தங்களி தயாராக செய்யும் போதே அவ்வப்போது ஒவ்வொரு பொருளுக்கும் உண்டான அளவு பதமெல்லாம் சொல்லிக்கொண்டே சமைக்க ரேவதி எல்லாவற்றையும் காணொலியாக படம் பிடித்துக் கொண்டாள்.
எல்லாம் முடிந்து ஒரு சிறு கிண்ணத்தில் ஒரு கரண்டி களி வைத்து காண்பித்து அதன் நன்மைகளை சொல்லி முடிக்க அத்தோடு காணொளி முடிகிறது. கிண்டிய களியை அந்நேரமே எல்லோருக்கும் கொடுத்துவிட்டு வந்த மத்தவன் ரேவதியுடனும் தாத்தாவுடனும் பேசியபடி காணொளியை சரியாக தொகுத்து அவர்களின் தபுதாரன் யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்து முடித்தான். வேலையை செய்து முடித்தவன் தாத்தாவிடம் அதை சொல்லிக் கொண்டிருக்க, தாத்தா இப்பதான் அப்லோட் பண்ணேன், அதுக்குள்ள எண்பத்தி ஒன்பது பேர் பார்த்துட்டு இருக்காங்க போல. என்னவோ என்றார் தனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லாதது போல. கமெண்ட்ஸ் எப்படி வருதுங்க என்று ரேவதி ஆர்வமாக கேட்டாள். இப்பதானே போட்டிருக்கேன் வரோம் என்றவன் தாத்தாவின் புறம் திரும்பி, தாத்தா நம்ம கிராமத்து சமையல் எல்லாம் செய்யறத பார்த்து நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க தாத்தா, நீங்க அவங்க கேள்விக்கெல்லாம் ஒரு நல்ல விடை சொல்லலாம்ல என்றான். என்ன என்னல கேள்வி கேட்கறாங்க என்று அவர் யோசிக்க, அதான் நம்ம முடக்கத்தான் தோசை எல்லாம் செஞ்சோம்ல, அப்புறம் எள்ளு உருண்டை எல்லாம் செஞ்சோம்ல, அதுல எல்லாம் கமெண்ட்ஸ்ல சந்தேகம் மாதிரி கேக்குறாங்க. என்ன சந்தேகம்? உடம்ப குறைக்கிறதுக்கு என்ன சாப்பிடணும், பொண்ணுங்க வீட்டுக்கு தூரம் மாறதுல பிரச்சனை இருந்தா என்ன செய்யணும், புள்ளதாச்சி பிள்ளைய என்ன செய்யணும், இப்படி எல்லாம் கேக்குறாங்க. அதுக்கெல்லாம் உங்க அனுபவத்துல ஏதாச்சும் தெரிஞ்சா சொல்லலாம்ல தாத்தா. அந்த காலத்துல எல்லாம் கசாயம் அது இதுன்னு வீட்டு மருந்து தானே, அதுக்கெல்லாம் உங்களுக்கு குறிப்பு தெரியும்ல என்றான். இல்ல வசந்தா, நமக்கு என்ன வருமோ அதை மட்டும்தான் செய்யணும். உங்களுக்கு தெரிஞ்சதை தானே சொல்ல போறீங்க தாத்தா, தெரியாத விஷயத்த நம்ம பேச போறது இல்லையே என்றாள் ரேவதி. இல்லத்தா, அது ரொம்ப ரொம்ப தப்பு. நம்ம சமையல் வேலை செய்யறோம், அதைத்தான் பேசணும். ஒரு குழம்ப எப்படியா ருசியா செய்யறதுன்னு வேணா ஆலோசனை கொடுக்கலாம், ஆனா அதை மருந்தா கொடுக்க முடியாது. இதெல்லாம் உடம்புக்கு நல்லதுன்னு நம்ம படம் பிடிச்சு போடுறோம், இதெல்லாம் சாப்பிட்டா யாருக்கும் எந்த கெடுதலும் வராது. ஆனா வைத்தியம் சொல்றது வேற, அதுக்கு கண்டிப்பா படிப்பும் அனுபவம் வேணும். சளி புடிச்சா ரசங்கஞ்சி வச்சு குடின்னு சொல்றதோட நிறுத்தணும், தேவையில்லாம ரோசனை சொல்லக்கூடாது. அதுவும் போக எங்க காலத்து வைத்தியம்லாம் எங்களுக்கு தான் கேட்கும். சத்தான ஆகாரமே சாப்பிடாத பிள்ளைய நம்ம வைக்கிற கசாயம் எல்லாம் குடிச்சா ஒவ்வாமத்தே போகும். அது இன்னும் சிக்கலை கொண்டு போய் தான் விடும். அதுக்கு அப்படி செய்யாம இருக்கிறதே நல்லது. என்ன தாத்தா இப்படி சொல்லிட்டீங்க என்றான் வசந்தன். நெசந்தாம்ல, அந்த காலத்துல புள்ள பிறந்த உடனே புள்ள வாய்க்குள்ள கைவிட்டு தூக்கி வலுவாப்பாங்க, கைகால நீவி விட்டு குளிப்பாட்டுவாங்க, அரிசி களைஞ்ச தண்ணியில தான் பிள்ளைகளுக்கு மேலுக்கு ஊத்துவாங்க. இப்ப அப்படி செய்ய முடியாது. அப்ப வீட்டுல பிறந்த பிள்ளைகளுக்கும் இன்னைக்கு ஆஸ்பத்திரியில பிறக்கிற பிள்ளைகளுக்கும் ஆயிரம் வித்தியாசம் இருக்கு. உம் அது மாதிரிதான் இதுவும். நமக்கு என்ன ஏதுன்னு தெரியாம நம்ம சொல்ற ரோசனைய அவங்க வேத வாக்கா எடுத்து செஞ்சு அது அவங்களுக்கு பிரச்சனை ஆனா அந்த பாவத்தை யாரு சுமக்கிறது? நமக்கு என்ன வருமோ அதைத்தான் செய்யணும் என்றவரை இருவரும் அர்த்தத்தோடு பார்க்க, ஆனா கொள்ள பேர் இப்படித்தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. தனக்கு ஒரு வியாதி வந்த அதுல இருந்து மீண்டா அத்தோட நிறுத்திக்கணும். அந்த வியாதி அடுத்தவனுக்கு வந்தா ஆலோசனை சொல்றேன்ற பேர்ல இவனுங்களே மருத்துவனா அவதாரம் எடுத்துப்புட்டு கண்டதையும் சொல்லிக்கிட்டு திரிகிறது. இவனுக்கு மருத்துவம் சொன்ன மருத்துவனை விட்டுப்புட்டு இவனே மருத்துவனா மாறிடுவேன். அந்த சந்திரமுகியாவே மாறுறது இதுதான் போல என்று வசந்தன் சிரிக்க, ஏல விளக்கமா பேசிக்கிட்டு இருக்கேன், விளக்கான மாதிரி ஊடால பேசுற. உயிருன்னு ஒண்ணு இருக்கிற வரை நோவுன்னு ஒண்ணு வந்துகிட்டே தான் இருக்கும். அது உடம்புக்கு வந்தாலும் சரி, மனசுக்கு வந்தாலும் சரி, அதுக்கான மருத்துவனை தான் பார்க்கணும். அப்புறம் அதுக்குன்னே படிச்சவன் எதுக்கு இருக்கேன்? இவனுங்களே மனசு சரி இல்லைன்னா எப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு என்னத்தையாவது உளறிட்டு இருக்கிறது. அவன் அவன் வேலைய அவன் அவன் ஒழுங்கா பார்த்தாலே உடம்பும் மனசும் நல்லாதாமல இருக்கும். கேள்வி கேட்கிற மக்களுக்கெல்லாம் மருத்துவ உணவை பார்க்க சொல்லி சேதி அனுப்பு என்று தாரங்கன் முடித்து விட்டார். நீங்க சொல்றது கூட கரெக்ட் தாத்தா. நான் கூட ஒரு கதை படிச்சு அதுல மன அழுத்தம் வந்த ஒரு பொண்ணு என்ன பண்ணான்னு பார்த்து குறிச்சு வச்சேன். நான் ஒரு லூசு, கதை எழுதுறவங்க சொல்றதை நம்பிக்கிட்டு இருந்திருக்கேன் பாருங்க என்று ரேவதி சிரிக்க, கதை எழுதுறவங்க எங்கேயாச்சும் படிச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டுதான் எழுதுறாங்க. ஆனா அவங்க எழுதுறவங்க மட்டும்தான். படிச்சே எழுதினாலும் அவங்க மருத்துவர்கள் கிடையாது. படிச்சா படிச்சுட்டு அதுக்கான தீர்வை மருத்துவன்ட்டதான் தேடணும் என்க வசந்தனும் ரேவதியும் ஆமோதித்தனர்.